வந்த ஐயா. இப்ப நவீன டெக்னாலஜி என்னன்னு சொன்னா மேடம், நம்ம 25 அடிக்கு ஒரு தென்னை போடுறோம். என்ன ஒரே இடத்துல 4 தென்னங்கண்ணை போடுறது, போட்டுட்டு அடுத்த தென்னங்கண்ணை 30 அடிக்கு வெளியில போடுறது, 30 அடி 40 அடிக்கு வெளியில.
ஓ ஓ
அப்ப இந்த தென்னை மரம் எங்குமே திரும்பிடும்.
ஓ, எல்லா பக்கமும் போயிடும்.
தண்ணி உரம் என்ன ஒரே குழிக்குள்ள பாய்ச்சிடலாம். 40 அடி அடுத்து தண்ணி உரம் மருந்து.
தண்ணி மிச்சமாயிருது, போயிடுது எல்லாமே
தேங்காய் வெட்டுறது கூட தாவி தாவி வெட்டலாம். இப்ப தேங்காய் வெட்டுறதுக்கு ஆள் இல்ல, ஒரு மரத்துல ஏறினா மறு மரத்துல தாவி வெட்டலாம்.
அந்த மாதிரி.
இத மாதிரி நம்ம பசுமை பூமி அடரு நடைமுறையில இத மாதிரி தென்னங்கன்று நடவு முறையை நம்ம வந்து ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கோம்.
சரி.
விவசாயிகளுக்கு குறைந்த செலவில் வந்து தேங்காய்க்கும் இளநீக்கு உள்ள ரகங்களை வளர்த்து கொடுக்குறோம். விவசாயிகள் வந்து இந்த குயிக்கர் அவதார் பசுமை பூமி கன்றுகளை வாங்கி பயிரிட்டு பூச்சி நோய் கட்டுப்பாடு, பராமரிப்பு, மெயின்டெனன்ஸ் இதிலிருந்து விடுதலை பெற்று நல்ல ஒரு லாபகரமான தென்னை விவசாயத்தை பயனடைவதற்காக இந்த மாதிரி குயிக்கர் அவதார் கன்றுகளை வாங்கி பயன்படுத்துமாறு கேட்டு விடைபெறுகிறேன்.